Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சன் டிவியோட டாப் 5 சீரியல்ஸ் எது, லாஸ்ட் வீக் டிஆர்பி படி எந்தெந்த சீரியல்ஸ் டாப் 5ல இருக்குது அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் ஒரு லிஸ்ட்டாக பார்க்க போகிறோம். டாப் 5 அப்படிங்கிறனால அஞ்சாவது இடத்துலேருந்து ஆரம்பிச்சிடலாம்ப்பா. malli 7.02 ரேட்டிங்கோட வந்து அஞ்சாவது இடத்துலையும், marumagal 8.20 ரேட்டிங்கோட வந்து நான்காவது இடத்துலையும், moondru mudichu 8.27 ரேட்டிங்கோட வந்து மூன்றாவது இடத்துலையும், singappenne 8.64 ரேட்டிங்கோட வந்து இரண்டாவது இடத்துலையும், kayal லாஸ்ட் வீக் வந்து இரண்டாவது இடத்துல இருந்தது, இந்த வீக் வந்து முதல் இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ 8.98 ரேட்டிங்கோட வந்து முதல் இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது 36வது வாரத்தில். ஸோ இதெல்லாம் தான் வந்து சன் டிவியோட டாப் 5 சீரியல்ஸ் டிஆர்பி படி, லாஸ்ட் வீக் டிஆர்பி படி. இதில் உங்களோட ஃபேவரட் சீரியல் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்குது. அடுத்த வீடியோ வந்து தமிழ் டிவி சீரியலோட டாப் 5 சீரியல்ஸ், ஒட்டுமொத்த தமிழ் டிவி சீரியல், அதாவது Zee Tamil, Vijay TV, Sun TV 3 சீரியலும் சேர்த்து எது வந்து டாப் 5 சீரியல்ஸ் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த வீடியோவில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.